அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பை சனி வக்ர பெயர்ச்சியானது எப்படி உருவாக்கி கொடுக்கிறது, சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வலுவிழந்து வக்ரகதியில் நான்காம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போகிறாருங்க. ஆகஸ்ட் மாதத்துல நான்காம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிக்கிறார். நான்காம் இடத்தில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போறாருங்க. எனவே முதன்மை யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதம் மிக சிறந்த அதீத பலனும் நன்மையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நியாயஸ்தராகவும் நீதி தவறாத ஒரு நடுநிலை கிரகமாகவும் செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். நீண்ட நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பதன் மூலம் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த முதன்மை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி பகவான் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய வாழ்வை கெடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை சிறப்பாக செய்யக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் அவர் மட்டும்தான். எனவேதான் சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சி, அதிசார சனி பெயர்ச்சி போன்ற நிகழ்வுகள் மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் இந்த சனி பகவான். அவர் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அன்றைய தினத்துல வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி மகர ராசியை நோக்கி நகருகிறார். மகர ராசியில் அதிசார சனி பெயர்ச்சியாக ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதி அன்று அமர்கிறாருங்க. ஆகஸ்ட் மாதத்தில் அதிசார சனி பெயர்ச்சியாக மகர ராசியில் அமரக்கூடிய சனி பகவான் ஆகஸ்டிலிருந்து அக்டோபர் மாதம் வரை தனுசு ராசியை நோக்கி பின்னோக்கி பயணம் செய்கிறார். பின்னோக்கி பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் தனுசு ராசிக்குரிய இடத்திற்குரிய பலனை கொடுப்பதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிலும் சஞ்சரிப்பாருங்க. அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறார். வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலத்துடன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல சஞ்சரிப்பாருங்க. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மீண்டும் முழு ஆட்சி பலத்துடன் கும்பராசியில் அமரப்போகிறார். அப்படி அவருடைய சஞ்சார அமைப்புல கும்பராசி, மகர ராசி மற்றும் தனுசு ராசி என மூன்று ராசிகளுக்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பதால் மூன்று விதமான பலன்களை கொடுக்க போகிறார். அப்படி கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் திடீர் கோடீஸ்வர வாய்ப்பையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாடை வெளிப்படுத்துவாருங்க. அதே போன்றுதான் ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்க மாட்டார். நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஏழரை சனியாகவோ ஜென்ம சனியாகவோ ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்ம சனியாகவோ அல்லது அஷ்டம சனியாகவோ இருக்கும்போது எதிர்பாராத சில சிரமங்களையும் துன்பங்களையும் சற்று கூடுதலாக அனுபவிப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக ஏற்படுங்க. இதைவிட சற்று குறைவான பாதிப்பு என்பது அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமரும் போதும் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதைவிட மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று பார்த்தால் கண்டச்சனி ஏழாம் இடத்துல கண்டச்சனியாக அமர்ந்தார் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வையே அப்படியே தலைகீழாக மாற்றக்கூடிய வாற்றலும் வலிமையும் சனி பகவானுக்கு இருக்குங்க. எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் கண்டச்சனி காலகட்டத்தில் இருக்கிறது. ஆனால் ஜென்ம சனி காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஜென்ம சனி காலகட்டமாக இருக்கக்கூடிய மகர ராசியும் கும்பராசியும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் முழுமையாக கும்பராசிக்காரர்கள் தான் இனி சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது இந்த வக்ர நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு. அதே சமயம் அஷ்டம சனி காலகட்டத்தில் உறவுகள்ல பிரிவு, விரிசல், எதிர்பாராத கருத்து வேறுபாடு போன்றவை குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை நடத்துவதில் சிரமத்தை சந்திப்பதற்கும் தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்கு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. புத்திர பாக்கியத்துல தடை ஏற்படுவது உட்பட பல சிரமங்கள் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அஷ்டம சனியை சற்று நிதானத்துடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்தில் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க சனி பகவான். ஆனால் தற்போது மூன்று இடங்களுக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில். எனவே அனைத்து விதமான வளர்ச்சியும் பணமழையில் நனைவதற்கான அற்புத யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் அமைப்பு இந்த வக்ரநிலை சஞ்சாரம் என்பது மிக சிறந்த முன்னேற்றத்தையும் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பில் பல சிரமங்களை சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று மாதங்கள் மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு முழுமையாக இந்த அர்த்தாஷ்டம சனி நிவர்த்தி அடைந்ததற்குரிய பலனை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக நல்ல பல முன்னேற்றம் கிடைக்குங்க. இனி வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் இனிமையான செய்திகளாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்கிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் சிரமங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் நெருங்கிய உறவினர்கள் உற்றார் உறவினரிடம் இருந்த கருத்து வேறுபாடு மறைந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. திருமண முயற்சிகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. நீங்கள் நினைத்தபடியே திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல விஷயங்கள் நடைபெற போகிறது. அவை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சில சிரமங்கள் உங்களுக்கு முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மை யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகி இருக்கிறது என்பதை ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. முயற்சியும் பயிற்சியும் அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் கனவிலும் எதிர்பாராத உத்தியோக ரீதியான பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பல விதமான பாதிப்பை சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த பாதிப்புகள் அனைத்தும் முற்றிலும் விலகி இருக்குங்க. எனவே நீங்கள் புதிய தொழில் துவங்குவது, புதிய பணிகளை மேற்கொள்வது போன்ற அனைத்தையுமே மிக சிறப்பாக செய்யலாம். அதில் எந்த விதமான சிரமமும் தடையும் ஏற்படாது. இவை அனைத்திலும் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது. புதிய நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மற்றும் நிதி சார்ந்த ஒத்துழைப்பு, புதிய ஆர்டர்கள் என அனைத்துமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகுவதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் பணமழையில் நனைவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. தனிநபர் தொழிலாக இருந்தாலும் சரி, கூட்டு நபர் தொழிலாக இருந்தாலும் சரி, புதிய முதலீடுகளில் இனி துணிந்து இறங்கலாங்க. அனுபவமும் திட்டமிடுதல் மட்டும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை கருத்தில் கொண்டு செயல்படுங்க. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிற்கும் அதிபதியாக இருப்பவர் ராசியின் அதிபதியான சுக்கிரன், அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக சிறந்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறாருங்க. புகழை எட்டி அடைவதற்கான பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் இரண்டு துறையிலும் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வியில எந்த விதமான பின்னடைவும் இல்லை இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் செவ்வாய்க்கும் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே விவசாயத்துறையில ஓரளவிற்கு தான் நன்மை எதிர்பார்க்க முடியும். பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் பாதிப்பு இல்லை என்பதே மிக சிறந்த மகிழ்ச்சியும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதற்கு பிறகு டிசம்பர் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய அனைத்துமே பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.